Hello, I welcome all back to my channel. This is me love Diva. இப்போ நம்ம என்ன பண்ண பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, பூந்தமல்லியில் வந்து நம்ம வந்திருக்கோம் சித்தி வீட்டுக்கு. இப்போ வந்து நாமரம் அங்கே ஒன்று இருக்குன்னாங்க. இப்போ நாமரம் வந்து நம்ம வேட்டையாடி சாப்பிட போகலாம், வாங்க போகலாம்.
இப்படி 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 அடியில அடியில.
இதுலயே போனோம். இது வந்து காட்டு பகுதி மாதிரி தான் இருக்கு. இது வில்லேஜ்ன்றதுனால வேலிங்காத்தா மரம்லாம் இங்கே தான் அதிகமாக பார்க்க முடியுது. நம்ம வந்து இந்த பாதை வழியாக தான் போனோம். பாதை வந்து ஒரு குறுகல் பாதையாக தான் இருக்கு. வாங்க அதில் நம்ம பூந்து பூந்து போகலாம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில வந்து நாகப்பழம் கால் கிலோ நாற்பது ரூபா அறுபது ரூபான்னு விற்கிறாங்க. நம்ம இப்போ வந்து நேச்சுரலாக வந்து நம்ம வீட்டை பக்கத்தில் இருக்க மரத்தில் நம்ம பறிச்சு சாப்பிடலாம். அது இது வந்து நாட்டு நாவல் பழம், நல்லா தான் இருக்கும். வாங்க பறிச்சு சாப்பிடலாம். இருக்குமான்னு தெரில.
பெனிஃபிட்
பெனிஃபிட்ஸ் வந்து சுகரு, அதுக்கப்புறம் நீங்களே கூகுள் பண்ணி பார்த்துங்க. அதுக்கு மேலே எனக்கு தெரியல. நல்லா தான் இருக்கும், சாப்பிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாம்பு புத்துலாம் இருக்கு. பாம்பு இருக்குமான்னு தெரில. இடம் வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்கு. டக்கு நம்ம மரத்துக்கிட்ட போயிடலாம், வாங்க ஓடிடலாம் வாங்க. டேஞ்சர். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு. யாருக்கும் தாத்தால நம்மளே தின்னுடலாம். இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பறிச்சு சாப்பிட்ற குடும்பம் வந்து சிலருக்கு மட்டும் தான் கிடைக்கும். எனக்கு அச்சிக்குது. மூஞ்ச காட்டுங்க. அது போயிடுச்சு.
ரைட்டு.
வேற ஒன்று கொடுங்க. உம் சும்மா தான் இருக்கு.
வாய் திறக்கூடாது, வாய் திறக்க சாப்பிடணும்.
லைட்டா புளிக்குது.
சலுகை
Okay, not bad. Shorts வீடியோக்கெல்லாம் உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய லாங் வீடியோஸ்க்கு கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு என்னைய வளர்த்து விடுங்க. மிக்க நன்றி.
ரொம்ப பிடித்தா மத்த பிடித்தான்னு தெரியல. என்னாலே
சித்தியா சாணில் இருக்குது எடுக்காத, நான் பார்த்துட்டேன். ஐயோ கலையை வாஞ்சி போச்சு. நாட்டுக்கு தர
உண்மையில
பழம் பறிக்கலாம்னு ஆசைப்பட்டோம், கடைசியா கலையை முடிஞ்சு போச்சு. ஓகே,
சரிடா.
இது பாருங்க இப்படி இருக்குங்களா?
வளைவி வீட்டுல போட்டீங்களா?
அப்படியே கிளிப்ஸ் எடுங்க. எல்லாம் ஒரு குடுப்பம் வேணுங்க. ஏங்க பூந்தமல்லி இருளப்பாளையம் வாங்க, நான் பழம் பறிச்சு துண்ணுங்க. குடல்லாம் கொந்தளிக்குதுங்க. எங்க நான் பழம் பாருங்க, ஒவ்வொன்றும் என் கண்ணு சைஸ்ல குண்டு குண்டா இருக்கு. கிளம்புற பொறுக்கவே இல்ல. இப்ப கொட்டின பழம் நிறைய இருக்குடா. இவன் எதுவுமே மண்டையை பொழந்துட்டு போறான். டேய் கட்ட வந்துடா என் முதுகுல.
பொம்பளை
அதான் புடிச்சல கவலையா வேணாம். அவருங்க அதாவது
கவர் அது.
டேய் டேய் டேய், எவ்வளவு பெரிய கட்டை நீ என்ன காலி பண்ண போகுது ஆளை? நான் பார்த்து ஆசைப்பட்டு
ஆமாங்க, அன்னைக்கு கொய்யா கொய்யா காய்ச்சிருந்தீங்க, கேனால் ஆயிடுச்சு.
அது ஒரு கல்வெட்டுல எழுதி வைக்காம விட்டேன். மல்லி வந்து பாத்தீங்கன்னா இப்ப நல்லா டெவலப் ஆயின்னு வந்து இங்க பாருங்க, அப்பார்ட்மெண்ட்லாம் வந்து சேல்ஸ் ஆகுது, லே அவுட்லாம் போட்டிருக்காங்க, நிறைய பேர் வந்து பாத்துட்டு இருக்காங்க. அதை லாஸ்டா எடுத்து பாருங்க, அதான் புது கோயம்பேடு மார்க்கெட்டு, மஜாவா கட்டுக்கிறாங்க பாருங்க, தாஜ்மஹால் மாதிரி இருக்குது. அதான் புது கோயம்பேடு மார்க்கெட்டு. நாகப்பால வேட்டை அற்புதமா முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம வந்து சாத்துக்குடி வேட்டைக்கு போலாம் வாங்க. சாத்துக்குடி வேட்டை திருட போல சித்தி வீட்டு ஆண்ட மரம் இருக்கா, அதுதான் இருக்க போறோம். வாங்க போலாம்.
இரு இரு. ஆ.
பார்த்தீங்கன்னா நாங்கள் சாத்துக்குடி அறுக்கிறோம். கேட்ச் தான், கிரிக்கெட் கூட விளையாண்டது கிடையாது, மழை கூட ஒதுங்குதில்ல. ஆ, கேமராமேனே பிடிச்சிட்டாரு.
அவுட். அங்க போய் நான் ரெண்டு எப்படி ஓட்டுனுங்க?
அந்த ஆயா போ.
எங்க?
ஐயோ, நான் அந்த கை போகிறடி.
அவுட்.
கேமரா வண்டியே போச்சு.
ம், புடி புடி, இப்போ புடி, இப்போ புடி.
ஐயோ ஐயோ,
ஆ, புடி புடி புடி. ஆ, சூப்பர்.
பாருங்க, சுவையான சிறுக்கீரை எங்க சித்தப்பா அத்துன்னு வந்தாரு கைனிலேருந்து. மஜாவா இருக்கும். நான் கீரை சிரிக்கீரை. ஆ, மஜாவாகுதா? ஏன் சிரிக்கீரை.